கடந்த ஒரு மாதமாகவே hezbollah இயக்கத்தை கதி கலங்க வைத்து வருது Israel. சமீபத்தில் தான் துப்பாக்கி படத்தில் ஒரே நேரத்தில் 12 தீவிரவாதிகளை விஜய் மற்றும் கேங் சுடக்கூடிய காட்சி மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரே நேரத்தில் சொல்லி வச்ச மாதிரி hezbollah இயக்கத்தினரோட வாக்கி டாக்கிஸ் மற்றும் பேஜர்ஸ் தாக்குதலுக்கு உள்ளாகின. இதில் 20க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இதனைத் தொடர்ந்து hezbollah இயக்கத்தினர் இருக்கக்கூடிய பெய்ரூட்ல Israel தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்களையும் ஏர் ஸ்ட்ரைக்குகளையும் நடத்தி வர்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில hezbollah இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கடந்த வெள்ளிக்கிழமை கொலை செய்யப்பட்டார். அவரது பதுங்கு குழியை குறிவைத்து Israel நடத்தின ஏர் ஸ்ட்ரைக்ல ஹசன் நஸ்ரல்லா கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஒரு ஈரானிய இன்ஃபார்மர் Israel க்கு கொடுத்த முக்கியமான உளவுத்துறை தகவலின் அடிப்படையில இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. பெய்ரூட்ல தெற்கு புறநகர் பகுதியான தாஹில உள்ள ஒரு சுரங்கத்துல தஞ்சமடைந்திருக்கிறார் அப்படின்னுட்டு ஈரானிய இன்ஃபார்மர் Israel க்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில தான் இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதா கூறப்படுது. ஈரானின் உளவாளி ஒருவர் தான். தாக்குதல் நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு நஸ்ரல்லாவின் இருப்பிடம் குறித்து இஸ்ரேலிய படைகளுக்கு தகவல் கொடுத்திருக்காரு அப்படின்னு கூறப்படுது. இஸ்ரேலிய ராணுவம் F-35 போர் விமானங்களை வைத்து இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. பெய்ரூட்ல தெற்கு புறநகர் பகுதியான தாஹியில உள்ள பங்கர்ல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் ஹிஸ்புல்லாவுடைய ட்ரோன் பிரிவு தளபதி Israel தாக்குதல்ல கொலை செய்யப்பட்டார். அவரின் இறுதி ஊர்வலத்திற்கு பிறகு ஈரானின் குத்ஸ் படை உறுப்பினர் உள்பட hezbollah தலைவர்கள் பலரும் பங்கரில் பதுங்கியுள்ளனர். இப்படிப்பட்ட நிலையில தான் பெய்ரூட்ல தெற்கு புறநகர் பகுதியான தாகியில் உள்ள பங்கரில் Israel நடத்தின விமான தாக்குதல்ல hezbollah இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த தாக்குதல்ல 2 டன் எடையுள்ள 6 குண்டுகளை வீசியுள்ளது Israel விமானப்படை. இதுல 30 மீட்டர் ஆழமுள்ள பெரிய பள்ளத்தை உருவாக்குனதா Israel விமானப்படை தெரிவித்துள்ளது. இதன் அருகே இருந்த 2 கட்டிடங்களும் இடிந்து விழுந்துள்ளதா கூறப்படுது. வெடிசத்தம் பெய்ரூட் நகருக்கு வெளியே வெகு தொலைவில் 50 கிலோமீட்டர் வரைக்கும் கேட்டதாகவும் சொல்றாங்க. இந்த தாக்குதல் 2006க்கு பிறகு hezbollah எதிர்கொண்ட மிகப்பெரிய தாக்குதலில் ஒன்றாக கருதப்படுது. நஸ்ரல்லாவின் மரணம் அந்த அமைப்பை மொத்தமாக நொறுக்கி போட்டுள்ளது. நஸ்ரல்லாவின் மரணத்திற்கு பிறகு அவரது உறவினர் ஹாஷிம் சஃபீதீன் ஹிஸ்புல்லாவின் தலைவராக பதவியேற்பார்னு கூறப்படுது. Lebanon இல் இருக்கும் hezbollah இயக்கம் ஈரானின் உதவியோடு வாழக்கூடிய மிகப்பெரிய அரசியல் இயக்கம். இந்த இயக்கத்தை தீவிரவாத இயக்கம் என்று அமெரிக்கா கூறுவதுண்டு. Israel இல் அவ்வப்போது பாலஸ்தீனம் நடத்தும் தாக்குதல்களுக்கு hezbollah முக்கிய காரணம். உதாரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு Israel உள்ளே புகுந்து ஹமாஸ் இயக்கம் தாக்குதல் நடத்தியது. இதில் ஹமாஸ் இயக்கத்திற்கு ஆயுத உதவிகள் தொடங்கி உளவு உதவிகள் வரை செய்தது hezbollah இயக்கம்தான். இந்த இயக்கத்தை அவ்வப்போது Israel படைகள் தாக்குவதும் உண்டு. பாலஸ்தீன போர் மட்டுமின்றி சவுதியுடன் மோதல் தொடங்கி hezbollah இயக்கம் பல போர்களை மேற்கொண்டு வருகிறது. Lebanon இல் இருக்கும் hezbollah இயக்கம் ஈரானின் கொடையின் கீழ் வளர்ந்து வரும் உலகின் மிகப்பெரிய இயக்கங்களில் ஒன்று.